Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
பெண்களுக்கு நீதி சொல்ல யாரும் இல்லையா? துணிச்சலுடன் வெளியே வந்த என்னை கோழையாக்கி விட்டார்கள். காவல்துறையினரின் மீது நம்பிக்கை இழந்து விட்டேன் என அரக்கோணம் திமுக நிர்வாகியால் ஏமாற்றப்பட்டதாக கூறப்படும் மாணவியின் உருக்கமான வீடியோ பதிவுகள்தான் இவை. என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம்.
அவங்களா ஒரு கொஷின் கேட்குறாங்க, நான் ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியில் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க. ஒரே டவுட் தான், போலீஸ் கொடுத்த எவிடன்ஸ் எப்படி அவன் வீடியோவாக போடுறானே தெரியல. இன்னும் அக்யூஸ்டை பிடிக்கவே இல்லை, தெய்வ செயலை பிடிக்கவே இல்லை. ஒரு பொண்ணு தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதே அரிதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஃபஸ்ட் இருந்த தைரியம் இப்போ இருக்குதான்னு பார்த்தா அது சுத்தமாக கிடையாது. தப்பு பண்ண தெய்வ செயல் சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்கான், அவன் தப்பு பண்ணுறான், என்னை எடுத்துன்னு போய் இந்த மாதிரி பண்ண பார்த்தான் அப்படின்னு நான் வெளில வந்து சொல்கிறேன். ஆனால் எனக்கு போ வெளியில் போக முடியாமல், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை வேற, அவங்களையும் ஹாஸ்பிட்டலும் கூப்பிட்டு போக முடியாமல் இன்டைரக்டாக வர பிரச்சனைகளாக சந்தித்தேன். ஓ ஒரு ஒரு தன்னம்பிக்கை எதுவுமே இல்லை, நம்மளால் அவனை ஒன்றுமே பண்ண முடியாது போல அப்படின்ற ஒரு மன இது தள்ளப்பட்டேன் நான். நீங்கள் தான் பெண்களுக்கு நீதி சொல்ல யாருமே முன்னாடி வர மாட்டீங்க போல.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த பருத்திப்புத்தூர் பகுதியை சேர்ந்தவர் இருபத்தி ஒரு வயது கல்லூரி மாணவி. இவர் அரக்கோணம் அடுத்த காவலர் பகுதியை சேர்ந்த திமுக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் தெய்வ செயல் என்பவர் தன்னை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டு முக்கிய பிரமுகர்களுக்கு தன்னை இரையாக்க முயற்சி மேற்கொண்டதாகவும் அதற்கு தான் எதிர்ப்பு தெரிவித்ததால் தன்னை கொடுமைப்படுத்துவதாக கடந்த ஒன்பதாம் தேதி ராணிப்பேட்டை எஸ்பி அலுவலகத்திலும் பதினாறாம் தேதி அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலும் புகார் மனுக்களை அளித்திருக்கிறார். ஆயினும் தெய்வா மீது அங்கு நடவடிக்கை எடுக்கப்படாததால் இரு தினங்களுக்கு முன்பு மீண்டும் டிஜிபி அலுவலகம் சென்று புகார் அளித்திருக்கிறார். இந்நிலையில் அந்த மாணவி திடீரென உருக்கமாக பேசும் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தன்னிடம் வாக்குமூலம் வாங்கிய போலீசார் புகார் மனுவிற்கு சம்பந்தமில்லாத கேள்விகளை கேட்டு தன்னை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியதாகவும் இதை வெளியே சொல்லக்கூடாது என தன்னிடம் போலீசார் எழுதி வாங்கியதாக கூறியிருக்கிறார். இதனால் தனக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை போய்விட்டதாகவும் அதில் தெரிவித்துள்ளார். மேலும் புகாரில் தெரிவித்திருக்கும் அந்த இருபது பெண்கள் யார், அவர்களின் விவரங்களை கொடுக்கும்படி தன்னிடம் போலீசார் கேட்கின்றனர். யார் அந்த பெண்கள் என்பதை நீங்கள்தான் கண்டுபிடிக்க வேண்டும் என தான் கூறியதாகவும் தெய்வ செயலியின் செல்போன் எண்ணை டிராக் செய்தால் பல விவரங்கள் கிடைக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறார்.
அவங்களா ஒரு கொஷின் கேட்குறாங்க, நான் ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியில் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க.
டைம் வந்து ஜாஃபர் சித்திக் சார் வந்து டிஎஸ்பி ஜாஃபர் சித்திக் சார் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு வராரு. ஃபைவ் தேர்ட்டிக்கு அவரும் ஹோமுக்கு வராரு, ஃபோட்டோ எடுக்கிறாரு. கொஷின் வந்து என்ன கேட்குறாருன்னா, இது ரிலேட்டடாக இருபது பொண்ணு யார், இருபது பொண்ணுன்னு சொல்கிறியே, இருபது பொண்ணு யார் யாருன்னு கேட்குற, யாருன்னு நீங்கள் தான் சார் கண்டுபிடிக்கணும், நானும் உங்களுக்கு பிடிச்சின்னு வந்து கொடுக்க முடியும் எந்தெந்த பொண்ணுன்ட்டு அப்படின்னு நான் கேட்டுட்டேன். ஃபோன் நம்பரை வந்து அக்யூஸ்டோட ஃபோன் நம்பரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க சார், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதில் அவனோட ஃபோன் நம்பரை சைபர் க்ரைமில் போட்டால் இருபது பொண்ணா இல்லை இருபதுக்கும் மேற்பட்ட பொண்ணான்னு கிடைக்கும்னு சொன்னேன். அதுவும் இல்லை. அதுக்கப்புறமா வந்து என்னோடய வாழ்க்கையில் என்னோடய புகார் மனுக்கான விடை இன்னும் எனக்கு கிடைக்கவே இல்லை.
மேலும் தான் போலீசாருக்கு அளித்த எல்லா ஆதாரங்களையும் திமுக ஐடி விங்கில் இருக்கும் ராகுல் என்பவருக்கு எப்படி சென்றது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். தான் புகார் அளித்து இவ்வளவு நாட்களாகியும் சம்பந்தப்பட்ட திமுக நிர்வாகி தெய்வ செயலை கைது செய்யாமல் இருக்கின்றனர். ஆனால் புகார் அளித்த தன்னையே குற்றவாளி போல் மீண்டும் மீண்டும் விசாரணை நடத்தப்படுவதாக கவலை தெரிவித்துள்ளார்.
எனக்கு ஒரே டவுட் தான், போலீஸ் கொடுத்த எவிடன்ஸ் எப்படி அவன் வீடியோவாக போடுறானே தெரியல. இன்னும் அக்யூஸ்டை பிடிக்கவே இல்லை, தெய்வ செயலை பிடிக்கவே இல்லை. இன்னும் எவ்வளோ ஆதாரம் தான் நாங்கள் தர்றதுன்னே தெரியல. அந்த மாதிரி வீடியோவில் எல்லா மீடியாக்காரங்களும் என்னோடய வீடியோவை வந்து ஃபேஸை பிளர் பண்ணி தான் போடுறீங்க. ஆனால் அவன் இப்போது என் ஃபேஸை அப்படியே போடுறாங்க. டிஎம்கே ஐ ஐடி விங் ராகுல்னுன்ற ஒரு ஐடியில் என்னோடய ஃபேஸை அப்படியே தான் போடுறாங்க.
ஒரு பொண்ணு தைரியமா கம்ப்ளைண்ட் பண்றது அரிதுன்னு சொல்றாங்க. ஆனா முதலில் இருந்த தைரியம் இப்போ எனக்கு இல்ல. தப்பு பண்ணிட்டு அவன் சந்தோஷமா சுத்திட்டு இருக்கான், அவன் தப்பு பண்றான், என்ன இப்படி பண்ண பார்த்தான் என சொல்ல வந்தால் எனக்கு இப்போ வெளியே போக முடியல, எங்க அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட கூட்டிட்டு போக முடியல என கண்ணீருடன் அந்த மாணவி பேசியிருக்கிறார்.
ஒரு பொண்ணு தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதே அரிதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஃபஸ்ட் இருந்த தைரியம் இப்போ இருக்குதான்னு பார்த்தா அது சுத்தமாக கிடையாது. தப்பு பண்ணி தெய்வ செயல் சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்கான், அவன் தப்பு பண்ணுறான், என்னை எடுத்துன்னு போய் இந்த மாதிரி பண்ண பார்த்தான் அப்படின்னு நான் வெளில வந்து சொல்கிறேன். ஆனால் எனக்கு போ வெளியில் போக முடியாமல், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை வேற, உங்களையும் ஹாஸ்பிட்டலும் கூப்பிட்டு போக முடியாமல் இன்டைரக்டாக வர பிரச்சனைகள்லாம் சந்தித்தேன். போலீஸ்காரங்க வீட்டுக்கு வராங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேன்றாங்க.
மேலும் அந்த வீடியோவில் பேசிய மாணவி, திமுக ஐடி விங் ராகுல் என்னுடைய முகத்தை மறைக்காமல் வேண்டுமென்றே சமூக வலைதளங்களில் போட்டோ மற்றும் வீடியோவை பதிவிட்டு வருகிறார். இது குறித்து தான் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஜாஃபர் சித்திக்கிடம் தெரிவித்த போது ராகுலின் செல்போன் நம்பர் கொடுக்கும்படி தன்னிடமே கேட்கப்படுவதாக வேதனை தெரிவித்துள்ளார்.
இந்த ராகுல் டிஎம் கைடிவிங்கில் ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரிலாம், ஆனால் மீடியாவில் இருக்கவங்களே பிளர் பண்ணி போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் மானத்தை வாங்குறான்னு ஜாஃபர் சித்திக் சார்கிட்ட சொன்னால், ஆ அது பார்த்துக்கிறேம்மா, அவன் நம்பர் இருந்தால் கொடுன்னு என்கிட்ட கேட்குறாரு. அவன் நம்பர் எல்லாம் எடுத்து வச்சுன்னு இருக்க வேலையா எனக்கு. அவர்கிட்ட சொன்னால் அவர் எங்க என்கிட்டயே திரும்பி கேட்குறாரு, நம்பர் இருந்தால் கொடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு.
பாதிக்கப்பட்ட இளம் பெண்ணான நான் இது போன்ற நபர்களை அடையாளம் காட்டி சமூகத்தில் பெண்களுக்கு தைரியத்தை வரவழைக்கவே புகார் கொடுக்க வெளிவந்தேன். ஆனால் தற்போது தன்னை கோழையாக்கிவிட்டனர். தைரியத்துடன் எதிர்த்து போராடிய நான் இப்போது உருக்குலைந்து விட்டேன் என உருக்கமான வீடியோ பதிவினை அந்த மாணவி வெளியிட்டுள்ளார்.
ஓ ஒரு ஒரு தன்னம்பிக்கை எதுவுமே இல்லை, நம்மளால அவனை ஒன்றுமே பண்ண முடியாது போல அப்படின்ற ஒரு மன இது தள்ளப்பட்டேன் நான். நீங்கள் தான் பெண்களுக்கு நீதி சொல்ல யாருமே முன்னாடி வர மாட்டீங்க போல.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.